அந்த சென்டர் பட்டன் ஆன் பண்ணு, ஒயிட். ஆ, ஓகே.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்று தருமபுரியில் சப்தகிரி பிஜி ஐடிஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு டு தொண்ணூற்றி ஒன்பது என்ற கல்வி நிறுவனத்தில் நாமல் எம்எம்இ, எலக்ட்ரீஷியன், பெட்டர் ஆகிய பிரிவுகளில் நாம் பயின்றோம். நாம் படித்து நாம் படித்து முடித்து இருபத்தஞ்சு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. அந்த இருபத்தஞ்சு ஆண்டில் வந்து நம்ம எத்தனையோ பேர் நம்ம மறந்துருப்போம். அதை நினைவு கூர்ந்து எல்லாரையும் ஒன்றாக சேர்த்து வெள்ளி விழாவாக இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி சப்தகிரி பிஜி ஐடிஐயின் வரலாற்றையும் நாம் படித்த நண்பர்களுடைய நட்புகளையும் நினைவு கூறும் வகையில் ஒரு இனிய தருணமாக கருதப்படுகிறது. இங்கு கூடியிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் பழைய நினைவுகளையும் சந்திக்க ஒரு அற்புதமான இந்த விழாவாக இருக்கக்கூடும் என்று நினைக்கிறேன். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்பதை போல் நமது கல்வி பயணத்தில் நம்மளை வழிநடத்தி நமது கல்லூரியின் முதல்வர் திரு மதிப்புக்குரிய ஐயா திருநாவுக்கரசர் அவர்களை வருக வருக என வரவேற்று வரவேற்கிறேன். கல்வி என்பது கடல், அதை கற்றுத்தருவது தொழில் அல்ல, அது ஒரு வரம் என்னும் பொன்மொழிக்கேற்ப நமக்கு கல்வி பயின்றுவித்த ஆசிரியர்கள் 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 பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவில் நாம் வந்து தொண்ணூத்தொம்பதில் முடிச்சுட்டு போகும்போது எல்லாரும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும்போது தான் நம்ம கை கொடுத்து பழகிட்டு ஃபோட்டோ எடுத்து அங்கங்கே போனோம். அதுக்கப்புறம் யாரும் ஒன்றா சேரல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என் பொண்ணுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சேன். அப்போ தான் நான் அந்த பழைய டைரியெல்லாம் எடுத்து பார்க்கும்போது நண்பர்கள்லாம் கூப்பிடலாம் அப்படின்ற ஒரு யோசனையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் மாதம் நான் ஒரு விழா ஏற்பாடு பண்ணேன். என் பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் வச்சேன். அதில் தான் ஒரு இருபத்தோரு பேர், முப்பது முப்பத்தஞ்சு பேர் கிடைச்சாங்க. நண்பர்களுடைய அவங்கக்கிட்ட கேட்டு கான்டாக்ட்லேருந்து ஒரு முப்பது பேருக்கு ஃபோன் பண்ணேன். இருபத்தி ரெண்டு பேர் வந்தாங்க. அன்னைக்கு தான் நான் இந்த நண்பர்கள் சந்திப்பு நாம் ஏன் இன்னும் வந்து சேர்த்தக்கூடாது அப்படின்றதுக்காக யோசித்து இருந்தேன். அது கொஞ்சம் காலம் கடந்துருச்சு. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் போயிட்டு அப்புறம் நம்ம சிவசக்தி அவங்க பொண்ணுக்கு வந்து ஃபங்க்ஷன் செஞ்சார். அப்போ என்னை காண்டாக்ட் பண்ணி கேட்டார், நம்ம நண்பர்கள்லாம் உன்னை பிடிச்சாதான் வந்து கரெக்டாக தெரியும், எனக்கு யாரும் தெரியாது அப்படின்னு சொன்னார். சரி வா சக்தி பேசலான்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நாங்கள் டிஸ்கஷன் பண்ணி அப்புறம் ஒவ்வொருத்தராக பிடிச்சி ஒரு அறுபது பேரை காண்டாக்ட் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாரையும் பார்த்துட்டுங்க, பேசிட்டுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் வர முடியாத சூழ்நிலை வரல. அந்த அதுக்கப்புறமா நம்ம சேர்ந்தது தான் இந்த குரூப்பு இவ்வளோ. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து ஒரு குரூப் ஆரம்பித்து சேர்த்தது தான் இன்றைக்கி இந்த விழாவாக நடக்கிறது. நட்பின் அருமை பிரிந்தால்தான் தெரியும், மலரின் அருமை வாடினால்தான் தெரியும், வியர்வின் அருமை உழைத்தால் தான் தெரியும். உழைப்போம், உயர்வோம். உங்கள் அனைவரையும் வருக வருக என மாணவர்களை வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
மெயின் ரோட்லேயே இருக்குது. ஆ, main road main road.